அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், வெள்ளிக்கிழமையில மறந்தும் இந்த விஷயத்தை செஞ்சிடாதீங்க. அது என்னன்றதை வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். வெள்ளிக்கிழமை என்பது மங்களகரமான நாளாக கருதப்படுகிறது. சில குறிப்பிட்ட விஷயங்களை செய்வதால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். இதனால் வீட்டில் பொருள் இழப்பு, கடன், கலகம் போன்ற பல பிரச்சனைகள் ஏற்படும். வெள்ளிக்கிழமையானது சில செயல்கள் செய்யலாம், சில செயல்கள் செய்யக்கூடாது என்று ஆன்மீக ரீதியாக சொல்லப்படுகிறது. வெள்ளிக்கிழமையில் செய்ய வேண்டிய விஷயங்களை முறையாக செய்தல் வேண்டும். எப்படி மகாலட்சுமியின் மனம் மகிழ்ந்து அவளின் அருள் கிடைக்குமோ அதே போல் வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடாத விஷயங்களை செய்தால் மகாலட்சுமியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். அப்படி என்ன செயல்களை வெள்ளிக்கிழமையில் செய்யக்கூடாது என்று பார்க்கலாம். சரி, செய்யக்கூடாத விஷயத்தை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம செய்ய வேண்டிய விஷயத்தை பார்த்துருவோம். செல்வத்திற்குரிய மகாலட்சுமியை 24 வெள்ளிக்கிழமைகள் தொடர்ந்து வழிபட்டு வந்தால் வீட்டில் செல்வ வளம் அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை பெருமாள் கோவிலில் உள்ள தாயாருக்கு அபிஷேகத்திற்கு தேவையான பசும்பாலை வழங்கி கொடுத்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை மலர் கொண்டு அர்ச்சனை செய்தால் தனலாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிப்பதாலும் வீட்டில் செல்வம் சேரும். வெள்ளிக்கிழமைகளில் மாலை வேளையில் சுத்தமான சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டில் ஏதேனும் துர்சக்தி இருந்தால் விலகிவிடும். அரசமரத்தடியில் வீற்றிருக்கும் விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்று 11 தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் பணவரவு அதிகரிக்கும். வெள்ளிக்கிழமை தோறும் குபேர விளக்கில் தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனின் அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் விரதம் இருப்பது மிகவும் விசேஷமானது. தொடர்ந்து ஒருவர் வெள்ளிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வந்தால் லட்சுமி, முருகன், சுக்கிரன் ஆகிய மூவரின் அருளையும் ஒருங்கே பெறலாம். லட்சுமிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்று அவளின் அம்சமாக விளங்கும் கல் உப்பினை வாங்கி நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைப்பதோடு நமது வீட்டிலும் லட்சுமி கடாட்சம் எப்போதும் நிறைந்திருக்கும் என்பது நம்பிக்கை. இப்போ நம்ம வெள்ளிக்கிழமையில என்ன செய்யக்கூடாது அப்படின்றத பார்க்கலாம். வெள்ளிக்கிழமையில் ஒட்டடை அடிக்கக்கூடாது. எனவே வியாழக்கிழமையே ஒட்டடை அடித்து விட்டு வீட்டை சுத்தம் செய்வது நல்லது. வெள்ளிக்கிழமை அன்று பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கலாம். ஆனால் ஆண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்று முடி வெட்டவோ முகசவரம் செய்யவோ நகம் வெட்டவோ கூடாது. பூஜை செய்ய தேவையான பொருட்களை வெள்ளிக்கிழமைகளில் சுத்தம் செய்யக்கூடாது. முடிந்தவரை பூஜை அறை பொருட்களை முந்தைய தினமே சுத்தம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை உப்பு, தயிர், பருப்பு, ஊசி போன்ற மகாலட்சுமி வாசம் செய்யும் பொருட்களை கடனாக கொடுக்கவோ வாங்கவோ கூடாது. வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் வீட்டை இருள் சூழ்ந்ததாக வைத்திருக்க கூடாது. வெள்ளிக்கிழமையில் பெண்கள் தாங்கள் அணிந்திருக்கும் ஆபரணங்களை கழற்றவோ அல்லது சுத்தம் செய்யவோ கூடாது. வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரமான காலை 10:30 முதல் 12 மணி வரையிலான நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றக்கூடாது. இதனால் வீட்டில் கலகம் ஏற்படும். பழைய துணிகளை வெள்ளிக்கிழமையில் தைக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமையில் அழுக்கு துணிகளை சேர்த்து வைக்கக்கூடாது. கடன் சுமை அதிகரிக்கும்.